ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு அமேசான்லேயே ஒரு வெப்சைட்டு வந்து இருக்குது. பழசாக அதாவது ஏற்கனவே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் இந்த வெப்சைட் பற்றி தெரியும், ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. புதுசாக இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அறிமுக வீடியோ அறிமுகம் சொல்கிறேன். அமேசானில் எம்டார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு வந்து ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. அது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். அதுக்கப்புறம் நீங்கள் மாதம் மாதம் இல்லை வார வாரமாக நீங்கள் வந்து அமௌண்ட் எடுத்துக்க முடியும். இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டோடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ இந்த வீடியோ வந்து வேற்றுக்கிரகவாசிகள் வந்து என்னென்னலாம் ட்ராவல் பண்ணுறது யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம படத்துலலாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து டிவைஸ் வந்து நம்ம பூமியில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி கியா கம்பெனி வந்து இதை வந்து தயாரிச்சிருக்காங்க. இதோட ரேட்டு வந்து 8 லட்ச ரூபா வரைக்கும் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நான் முழுசாக டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறேன். கவனமாக வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்திய வாடிக்கையாளர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிற காரில் ஒன்று கியா சைரோஸ். வர டிசம்பர் 19ஆம் தேதி வந்து இந்த கியா சைரோஸ் காரை வந்து விற்பனைக்கு அறிமுகம் செய்ய போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால சைரோஸ் காரோடைய டீசர் வந்து கியா கம்பெனி வந்து தொடர்ச்சியாக ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எப்போவுமே வந்து ஒரு காரு ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து டீசர் வந்து கொடுப்பாங்க. யூடியூப்பில் மற்ற சோசியல் மீடியாலலாம் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த வரிசையில் வந்து இந்த காரோட டீசர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து விண்கல் ஒன்று வானத்துலேருந்து பிளந்துக்கிட்டு பூமியை நோக்கி வருது. வந்தோடனே அது வந்து என்ன மாறுது, காராக மாறுது. காராக மாறி பூமியில் வந்து மிதக்கிற மாதிரி வந்து இது காட்டப்படுது. எதிர்காலத்துக்கான வாகனம் அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்து இந்த கியா நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த டீசரை வந்து உருவாக்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வித்தியாசமான டீசர் வந்து கியா சைரோஸ் மீதான எதிர்பார்ப்புகளை இன்னும் அதிகமாக வந்து நமக்குள்ளே வர வைக்கிது. கியா சைரோஸ் காரோட மொத்தம் 2 என்ஜின் வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 1 லிட்டர் டர்போ பெட்ரோல், அப்புறம் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் டீசல் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பெட்ரோல் என்ஜின் பவர் அவுட்புட் பார்த்தீங்கன்னா 118 PHP, அப்புறம் வந்து 172 NM டார்க்காக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த என்ஜினோட 6 ஸ்பீடு மேனுவல், அப்புறம் பார்த்தீங்கன்னா 7 speed DCT gear box option வந்து இதில் கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப மறுபக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டீசல் என்ஜினுடைய பவர் அவுட்புட் பார்த்தீங்கன்னா 113 BHP, அப்புறம் வந்து 250 NM டார்க்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த என்ஜினோட 6 ஸ்பீடு மேனுவல், அப்புறம் பார்த்தீங்கன்னா 6 ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் வந்து ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அதே நேரத்தில் அடாஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து முன்பகுதியில் பார்க்கிங் சென்சார் இருக்குது. Panoramic sunroof, automatic climate control, முன்பகுதியில் இருக்கிற வென்டிலேஷன் வசதியோடு கூட இருக்கைகள், சீட்டு, அப்புறம் வந்து 360 டிகிரி வந்து கேமரா, ரியர் ஏசி வென்டர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் செல்ஃபோன் சார்ஜர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து இந்த காரில் வந்து கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அதோட டியூயல் டிஸ்பிளேவும் இதில் வந்து காருக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் ஒரு டிஸ்பிளே வந்து டச் ஸ்க்ரீனோட இருக்குது. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமாக இதில் வந்து ஒர்க் ஆகும்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு கிளஸ்டராக வந்து யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அதோட டியூயல் டோன் அப்லோட் சிஸ்டம் அப்படிங்கிற கியா சைரோஸ் காரில் இது வந்து வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிப்புற டிசைனில் வந்து பொறுத்த வரைக்கும் முன்பகுதியில் எல்இடி ஹெட்லாம்ப்பு இருக்குது. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா எல் வடிவத்தில் வந்து எல்இடி டெயில் லைட்டுகள் வந்து இருக்குது. ரூஃப் ரயிலு, அப்புறம் சுறா துடுப்போடைய வடிவத்தில் வந்து ஆண்டனா வச்சுருக்காங்க. ஸ்டாப் லேம்ப்பு, அப்புறம் வந்து ஸ்பாய்லர் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர்ஸ் வந்து எல்லாமே இந்த கியா சைரோஸ் காரில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. இந்திய சந்தையில் வந்து கியா சோனட், அப்புறம் வந்து கியா செல்டோஸ் அப்படிங்கிற ரெண்டு கார்களுக்கு இடையில வந்து இந்த கியா சைரோஸ் அப்படிங்கிற ஒன்று வந்து சென்ட்ராக வந்து நிலை நிற்கும் அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ வந்து டொயோட்டா அர்பன் க்ரூசர் டைசர், அப்புறம் வந்து மாருதி சுசுகி ஃப்ராங்ஸு, இந்த ரெண்டு கார்களுக்கும் வந்து இந்த சைரோஸ் வந்து ரொம்ப போட்டியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதோட Hyundai Venue, Tata Nexon, Mahindra XUV 3XO, அப்புறம் வந்து மாருதி சுசுகி ப்ரெஸ்ஸோ, இந்த மாதிரி கார்களுக்கும் வந்து இந்த கியா சைரோஸ் இந்த மாடல் வந்து ரொம்ப போட்டியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த இந்திய சந்தையில் பார்த்தீங்கன்னா கியா சைரோஸோட காரோடைய ஆரம்ப ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8 லட்சத்துலேருந்து 8.5 லட்சம் வரைக்கும் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எதிர்பார்க்கப்படுற எக்ஸ் ஷோரூம் விலையை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கியா சைரோஸ் காரை பற்றி முழுமையாக தகவல்களை வந்து வர டிசம்பர் 19ஆம் தேதி வந்து கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி மேலும் தகவல்கள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்களை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்து இந்த மாதிரி டெக்னிக்கல் சம்மந்தமான, technology சம்மந்தமான அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங்.